பார்த்தீங்கன்னாக்கா அடி மேலே அடி விழுந்து பிச்சைக்காரன் ஆகிடுவாங்க. எப்படி ஆனாலும் அவனுக்கே தெரியாது.
ம்.
எப்படி ஆனாலும் அவனுக்கே தெரியாது.
ம்.
ஸோ தான் வாழுடைய வாழ்க்கை பயங்கர டிஸ்டர்பன்ஸாக போகுது அப்படின்னாலே கொஞ்சம் யோசிக்கணும். செய்வினை கோளாறு, பில்லி, சூனியம், கண் திருஷ்டி, கர்மா, இது எல்லாமே நம்ம சரி பண்ணுறோம் சார். சரிங்களா?
ம். ம். ம்.
அது சிலர் பார்த்தீங்கன்னாக்கா திடீர்னு ஹீலிங்கும் பண்ணுறோம். திடீர்னு என்ன செய்கிறாங்கனாக்கா உடம்பு சரியில்லை, மூட்டு வலியாக இருக்குது, ஆனால் அவங்கள்ட்ட வரவும் முடியாது.
ம்.
சரிங்களா?
ம்.
வரவும் முடியாது.
ம்.
அந்த மாதிரி சுச்சுவேஷனில் நான் சொல்லுவேன் அவங்கள்ட்ட.
ம்.
ஃபஸ்ட்டு அவங்கள்ட்ட நான் டீட்டெயில்ஸ் வாட்ஸ்அப்பில் வாங்கிடுவேன்.
ம்.
நைட்டு அவங்க டேட் கொடுத்துருவேன். ஏன்னா டெய்லி கமிட்மெண்ட்ஸ் இருக்கும் அவங்களுக்கும். ஒரு டேட்டு அண்ட் டைம் 3 days கண்டினியூஸாக பண்ணணும். நைட்டு 10 மணிக்கு பெட்டுக்கு போயிடணும், தூங்கிடணும்.
ம்.
காலைல 5 o'clock வரைக்கும் இந்த பாத்ரூம் இதுக்கு மட்டும் எழுந்துச்சி போகலாம், தப்பு இல்லை.
ம்.
பட் 5 o'clock வரைக்கும் தூங்கிடணும்.
ம்.
ஏன்னா 10 to 5 நான் ஏதோ ஒன்று பண்ணுவேன் அவங்களுக்கு.
ம்.
என்னுடைய மூச்சு காற்றோ ஏதோ ஒன்று.